ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Vellarikkai எப்படி பயிரிட்டு எப்படி என்னென்ன பாதுகாப்பு எந்த முறையில் செடி வளர்த்துறது எப்படின்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். சரியாக எனக்கு பேச தெரியாது, ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. நாம் பார்த்திங்கன்னா Vellarikkai தோட்டத்தில் இருக்கிறோம். இந்த Vellarikkai பார்த்திங்கன்னா மெயினாக திங்கிறதுக்கு தான் இந்த Vellarikkai போகுது. இந்த Vellarikkai பார்த்தோன்னா பார்க்குறதுக்கு நல்லா நல்லா ஒவ்வொரு காலு கிலோ கிலோ வரும் ஒவ்வொரு காயுமாவே. ஆனால் இது விளைய வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா விளைஞ்சவங்களுக்கு தான் இதனோட அருமை தெரியும். இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vellarikkai தோட்டம். இந்த Vellarikkai பார்த்தீங்கன்னா மூணு மாதத்து வெள்ளாமை. இந்த மூணு மாதத்தில் வந்து நல்லா செடி வந்தால் மட்டும்தான் மூணு மாதம், இல்லைன்னா சின்ன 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 பால்ட்டுனாலேயே சீக்கிரம் நோவு கூட வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இது காய் பொறிக்கிறது பார்த்திங்கன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் தான் காயே பொறிக்க முடியும். அதுக்குள்ளே ஒரு பதினஞ்சு டைம் தான் காய் பொறிக்க முடியும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பொறிக்கணும் இது பார்த்திங்கன்னா. ஆனால் கொஞ்சம் விட்டாலும் காய் பெருசாயிரும். ரொம்ப காய் முத்துனாலுமாவே மார்க்கெட்டுக்கு அனுப்ப முடியாது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பொறிச்சுமாவே கணக்கான சைஸில் இருக்கும். தண்ணி அவ்வளோ தான். ஆனால் இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ட்ரிப்பு முறையில் தண்ணி கட்டணும். ஏன்னா இந்த செடி பார்த்திங்கன்னா நிலத்தால் விட முடியாது. மெயினாக வந்து இதுக்கு வந்து ஒரு சுற்றி மரம் நட்டு ஒவ்வொரு செடிக்குமே சரடுலேருந்து மேலே தூக்கி தூக்கி கட்டணும். அப்போ மட்டும்தான். நிலத்துல விட்டோம்னா காய் குட்டை குட்டையாக போயிடும், காய் லென்த்து வராது, செடி சீக்கிரம் போயிடும். இப்படி நல்லா கிடங்கு கிடங்க ஒவ்வொரு கிடங்கு தெரியா தவறாமல் கோல் நட்டு அதுக்கு கம்பி கட்டி சரடு மேலே செடி ஏற்றுனா மட்டும்தான் காய் நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். காய் மண் ஆகாது, க்ளீனாக இருக்கும். இதுக்கு ரேட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ வந்து பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் போகுது. நல்லா ரேட்டு இருந்தாலுமே சில டைம் போகும். ஆனால் அந்த டைம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இந்த ரேஞ்சுக்கு போகுது. இருந்தாலும் ஒரு வெள்ளாமையில் ஒரு மூணு மாதத்துல நம்மளுக்கு ஈஸியான முறையில் இதுவும் கூட ஒரு நல்ல வெள்ளாமை தான். மூணு மாதத்துல பார்த்திங்கன்னா இது நல்ல வெள்ளாமை தான். ஆனால் அந்த அளவுக்கு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து பத்து ஆள் வேணும் காய் பொறிக்கிற அப்படின்னா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பொறிக்கிற அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். இருந்தாலுமே நல்லா வெள்ளாமை தான் இதுவுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஏன் நிலத்துல விட விடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து சீக்கிரம் போயிடும் ஒன்று. அப்போ வந்து காய் வந்து நிலத்துல இருந்தாவே காய் அழுவுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா மழை காலத்தில் வந்து கீழே விட்டோம்னா தண்ணி நிற்சாவே காய் காப்பு சரியாக வராது, அழுகி போயிடும். காய் வந்தாலும் அழுவிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா கொடி ஓடணும், அப்போ மட்டும்தான் இது வந்து சரியாகும். அதனால் நிலத்துல விட்டோம்னா சரியாக கொடி ஓடவே ஓடாது. அதனால் நம்ம வந்து நல்லா காய் டெவலப் வரும்னு பார்த்திங்கன்னா சுற்றி மரம் நட்டு ஒவ்வொரு சாலுக்கு தவறாமல் மரம் நட்டு பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கீழே வந்து பேப்பர் போட்டு தான் செடி நடணும். ஏன்னா களைக்கு மெயினாக வந்து இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே விட்டுட்டா ஃபுல்லாக களை வந்துடும். அதனால் பேப்பர் போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான வெள்ளாமை. மூணு மாதத்துல நம்மளுக்கு வந்து அதிகமாக லாபம் தர்றது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வெள்ளாமை தான். ஏன்னா மூணு மாதத்துல சடார்னு நம்மளுக்கு வந்து எந்த வெள்ளாமையுமே வரவே வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வே வேலையும் அவ்வளோ தான், ஈஸியான வேலை. தண்ணி கட்டுறது, மருந்தடிக்கிறது, காய் பொறிக்கிறது, மார்க்கெட்டுக்கு அனுப்புறது. ஒரு மூணு மாதத்துல ஒரு ஈஸியான வெள்ளாமை இதுவும் கூட. இந்த வெள்ளாமையும் அவ்வளோ தான். ஆனால் ஒரு வைரஸ் மாதிரி நோவு வரும். அந்த நோவு வந்துச்சுனாவே செடி ஒரு வாரத்துலேயே சுத்தமாக காஞ்சி போயிடும். ஆனால் பார்த்தா கீழே வேர் புழு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த வேர் புழு செடி தாக்கிடுச்சுன்னா சீக்கிரம் செடி போயிடும். ஆனால் நல்லா இருக்கிற செடி கரு கரு கருன்னு இருக்கும். ஆனால் செடி பார்த்திங்கன்னா அப்படியே வாடிட்டு வரும். இந்த நோவு வந்துருச்சுன்னா ஒரு வாரத்துலேயே போயிடும். அப்போ நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலுமே கஷ்டப்பட்டாலுமே செடி காப்பாற்ற முடியாது, சீக்கிரம் போயிடும். ஆனால் நல்லா வந்துருச்சுன்னா நல்லா பண்ணலாம்.
Searching for greatness in a sea of the dying and shameless. Uh, a sea of the aimless. I don't wanna be one of the nameless. I'ma wake up with the mindset that one day I'm gonna make it. And I don't think I'll be fine if I don't break my limitations. Don't try to stop me, I exist to write my own story. I'll make a decision if I want some peace or if I want the glory. Yeah, don't want a life that is complacent or possibly boring. I just want a life that is worth every day exploring. Uh. My whole life I just wanted someone who would notice me. My whole life I just wanted to be somebody to be. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, yeah, yeah. I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, I just Be great.